நண்பர்களே, ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பட்லர் வந்து ஐந்து ரனில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட ரஹானே மற்றும் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ரஹானே வந்து எழுபது ரன்கள் அடிச்சிருப்பாரு, நாற்பத்தி ஒன்பது பால் பிடிச்சி நாலு ஃபோர் மூணு சிக்ஸு. சஞ்சு சாம்சன் வந்து ஐம்பத்தி ஐந்து பால் பிடிச்சி நூற்றி ரெண்டு ரன்கள், not out பேட்ஸ்மேனாக இருப்பார். பத்து ஃபோர் அடிச்சிருப்பார், நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இருபது ஓவருக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் எடுத்திருப்பாங்க. ஸோ வந்து கடினமான ஒரு இலக்கு. அடுத்து வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி விளையாண்டாங்க. அதில் வந்து ஓப்பனிங் வந்து செம சூப்பராக அமைஞ்சுது. டேவிட் Warner மற்றும் பேர்ஸ்டோ இவங்க ரெண்டு பேரும் அபாரமாக விளையாண்டுருப்பாங்க. Warner வந்து முப்பத்தி ஏழு பால் பிடிச்சி அறுபத்தி ஒன்பது ரன்கள், பேர்ஸ்டோ இருபத்தி எட்டு பால் பிடிச்சி நாற்பத்தஞ்சு ரன்கள். முதல் விக்கெட்டே வந்து அணியுடைய ஸ்கோர் நூற்றி பத்தாக இருக்கும் போது தான் விழுந்திருக்கும். பேர்ஸ்டோ மற்றும் Warner இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் மட்டும் கொஞ்சம் நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பார், முப்பத்தி ஐந்து ரன்கள் அடிச்சிருப்பார். மற்றபடி வில்லியம்சன், மனிஷ் பாண்டேலாம் சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. கடைசி கட்டத்தில் வந்து யூசப் ஃபதான் மற்றும் Rashid Khan இவங்க ரெண்டு பேரும் தான் ஆடுகளத்தில் இருந்திருப்பாங்க. யூசப் ஃபதானை விட Rashid Khan தான் வந்து வெற்றிக்கு வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருப்பார். ஏன்னா யூசப் வந்து பன்னெண்டு பால் பிடிச்சி பதினாறு ரன்கள் தான் அடிச்சிருப்பாரு. ஆனால் ரஷீத் பார்த்தீங்கன்னா எட்டு பால் பிடிச்சி பதினஞ்சு ரன்கள், ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. கடைசி கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தோனி மாதிரி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா பாலையும் வந்து ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிற மாதிரி, நார்மலாக ஒரு ஃபோர் அடித்தா கூட அதை வந்து ஹெலிகாப்டர் மாதிரி வந்து கீந்தி விட தான் வந்து பார்த்துருப்பாரு. அந்த வகையில் வந்து தோனியோட வழியில் தோனி எப்போதும் வந்து ஃபினிஷிங் ஷாட் வந்து சிக்ஸ் அடித்து வின் பண்ணுவார் மேட்சை. அதே மாதிரி ரஷீத் பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் ஷாட் அடித்து போட்டி வந்து முடிச்சு வச்சிருப்பாரு தோனியோட ஸ்டைலில். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தோனிக்கிட்டேருந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு போன ஐபிஎல் சீசன்லேயே ரஷீத் வந்து சொன்னார். இந்த ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே வந்து செயல்பட்டிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.